தமிழ்நாட்டின் தென்முனை மாவட்டமாக விளங்கக்கூடிய பல்வேறு சிறப்புமிக்க வரலாறு, கலாச்சாரம், இயற்கை, ஆன்மீக ஆகியவற்றின் சங்கமாக விளங்கக்கூடிய அரபிக்கடல், வங்காள விரிகுடா, இந்திய பெருங்கடல் என மூன்று கடல்களும் சங்கமிக்கும் இடம். இது மட்டும் இல்லைங்க, சூரிய உதயம், சூரிய அஸ்தமனத்தை நீங்கள் ஒரே இடத்துல பார்க்க முடியும். இவ்வளவு சிறப்புகளையும் வைத்திருக்கும் மாவட்டம் தாங்க நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். இந்த மாவட்டத்தை எப்படியெல்லாம் சுற்றி பார்க்கலாம், என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்துடலாம் வாங்க. வணக்கம் மக்களே, இது உங்கள் Veethi Uzhaa YouTube channel. நான் முதல்ல விசிட் பண்ண இடம் கன்னியாகுமரினா எல்லாருக்கும் நினைவு வர சன்ரைஸ் வியூ பாயிண்ட் தாங்க. இந்த வியூ பாயிண்ட் திருவள்ளுவர் சிலைக்கு அருகாமையில் தாங்க இருக்குது. நம்ம விடிய காத்தால கன்னியாகுமரி பஸ் ஸ்டாண்டோ அல்ல ரயில்வே ஸ்டேஷன்லேயோ வந்துட்டோம்னா அங்கேருந்து வாக்கிங் டிஸ்டன்ஸ் தாங்க இந்த வியூ பாயிண்ட் இருக்குது. நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இந்த இடத்துக்கு வந்துடுங்க. இல்லை அப்படின்னா கூட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அங்கே சன்ரைஸ் வியூவெல்லாம் பார்த்துட்டு அடுத்து போன இடம் திருவள்ளுவர் ஸ்டாச்சு தாங்க. இங்கே போக போட்டிங் தினமும் காலைல 8 மணி முதல் 4 மணி வரை இருக்குங்க. கடல் மட்டத்தோட அளவு பொறுத்து இந்த டைம் மாற்றம் இருக்கும். இந்த போட்டிங் பெரியவங்களுக்கு 75 ரூபாயும், ஸ்பெஷல் டிக்கெட்டுக்கு 300 ரூபாயும், ஆன்லைன் டிக்கெட்டுக்கு 100 ரூபாயும் வசூலிக்கிறாங்க. டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போனோம்னா இந்த மாதிரி போட்டில் நம்மளை கூட்டிகிட்டு போய் விவேகானந்தர் மண்டபத்துக்கு கொண்டு போய் விட்டுருவாங்க. அங்கே நீங்கள் நுழைவு கட்டணமாக 30 ரூபா கட்டுற மாதிரி இருக்கும். 30 ரூபாய் கொடுத்து நுழைவுச்சீட்டு வாங்கிட்டீங்கன்னா உள்ளே நுழைஞ்ச உடனே ஒரு லாக்கர் இருக்குங்க. அங்கே உங்கள் செருப்புகளை லாக்கரில் வச்சிடலாம். இது முற்றிலும் ஃப்ரீ தாங்க. உள்ளே வந்த உடனேயே முதல்ல வர இடம்னா விவேகானந்தர் நினைவு மண்டபம் தாங்க. இந்த நினைவு மண்டபம் 1970ஆம் ஆண்டு திறந்து வைக்கப்பட்டதுங்க. இந்த இடத்துல தாங்க 1892இல் விவேகானந்தர் தியானம் செஞ்சதாக கூறப்படுது. இங்கே தியானம் செஞ்ச பிறகு தான் உலக புகழ்பெற்ற சிகாகோ உரையை அவர் நிகழ்த்தியதாகவும் சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு அப்படியே போனோம்னா அடுத்து வர்றது திருவள்ளுவர் சிலை தாங்க. இந்த விவேகானந்தர் ராக்ஸுக்கும் திருவள்ளுவர் சிலைக்கும் நடுவில் புதியதாக ஒரு கண்ணாடி பாலம் ஒன்று போட்டிருக்காங்க. அந்த கண்ணாடி பாலத்தில் நடக்கிறது ரொம்பவே த்ரில்லிங்காக இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த கண்ணாடி பிரிட்ஜில் தாண்டி போனோம்னா திருவள்ளுவர் ஸ்டாச்சு வந்துடும். அங்கே நீங்கள் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கலாம்.
கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் போட்டுக்கு வந்தோம்னா நம்ம என்ட்ரன்ஸ்லேயே கொண்டு வந்து விட்டுருவாங்க. அடுத்ததாக நாம் போன இடம் பக்கத்துலேயே இருக்கக்கூடிய டவர் வியூ பாயிண்ட் தாங்க. இங்கே பெரியவங்களுக்கு 15 ரூபாயும் சிறியவங்களுக்கு 5 ரூபாயும் டிக்கெட் சார்ஜ் பண்ணுவாங்க. மேலே போய் நின்று அந்த வியூ பார்க்குறதெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குங்க. கடலோட ஆக்ரோஷத்தையும் அழகையும் பார்த்து ரசிக்கலாம். இதெல்லாம் பார்த்து முடிக்கிறதுக்கு எனக்கு மதியம் 2 மணி ஆயிடுச்சுங்க. அப்படியே லஞ்சு சாப்பிட்டுட்டு அடுத்ததாக நான் போன இடம் வட்டக்கோட்டைங்க. இந்த வட்டக்கோட்டை கன்னியாகுமரியிலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. இந்த கோட்டை 18ஆம் நூற்றாண்டில் கடற்படை பாதுகாப்பிற்காக கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இந்த கோட்டை வெறும் கல்லும் சுண்ணாம்பும் மட்டுமே வைத்து கட்டப்பட்டிருக்குங்க. இந்த கோட்டையோட மேல்பரப்பில் இருந்து அரபிக்கடலோட அழகான காட்சிகளை நம்மளால் காண முடியும். இங்கே நுழைவு கட்டணமாக ஒரு நபருக்கு 25 ரூபாய் வாங்குறாங்க. உள்ள கேமராக்கு அலோடு கிடையாதுங்க. வட்டக்கோட்டையை முழுவதுமாக சுற்றி பார்த்துட்டு அடுத்ததாக நான் போன இடம் பத்மநாபபுரம் அரண்மனை தாங்க. தென்னகத்தின் மிகவும் புகழ்பெற்ற மர கட்டிடக்கலைக்கான சிறந்த சான்றாக இந்த அரண்மனை தாங்க இருக்குது. தேக்கு மரம், ரோஜா மரம், எளிமையான கற்கள் கொண்டு தாங்க இந்த அரண்மனை கட்டப்பட்டுள்ளது. இந்த அரண்மனை ராஜ இரவிவர்மனால் கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. பின்பு 18ஆம் நூற்றாண்டில் மார்தாண்டவர்மா என்கிற அரசால் விரிவாக்கம் செய்யப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இந்த அரண்மனைக்கு 50 ரூபா நுழைவு கட்டணம் வசூலிப்பாங்க. இந்த அரண்மனையை சுற்றி பார்க்க கிட்டத்தட்ட 1 மணி நேரமாவது தேவைப்படுங்க. காலையில் 9 மணிலேருந்து மதியம் 1 மணி வரைக்கும், மதியம் 2 மணிலேருந்து 4:30 மணி வரைக்கும் தாங்க இங்கே விசிட் பண்ண முடியும். இதையெல்லாம் பார்த்துட்டு கன்னியாகுமரி பஸ் ஸ்டாண்டு வந்தோம் அப்படின்னா இந்த நாள் எனக்கு முடிஞ்சிடுச்சுங்க. அடுத்த நாள் காலையில் நான் முதல்ல விசிட் பண்ணது திற்பரப்பு அருவி தாங்க. இந்த வாட்டர் ஃபால்ஸ் நாகர்கோயிலிருந்து 35 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. இந்த அருவி கோடையாறு நதியோட ஒரு பகுதி தாங்க இந்த water falls. Thirparappu water falls ஆண்டு முழுவதும் தண்ணீர் வரத்துள்ள ஒரு வாட்டர் ஃபால்ஸ்னால் சொல்லணும். ஆனாலும் மழைக்காலங்களில் அதிக வேகத்துடன் காணப்படுங்க. இங்கே குளிச்சுட்டு முடிச்சுட்டு அடுத்து போன இடம் பேச்சிப்பாறை டேம் தாங்க. இந்த டேம் 1906இல் ஆங்கிலேய ஆட்சியில் கட்டினதுங்க. மழைக்காலங்களில் அணை நிரம்பி வழியும் காட்சிகள் பார்க்க மிகவும் அழகாக இருக்கும்.
இந்த டேமுக்கு நுழைவு கட்டணம் எதுவும் கிடையாது, என்ட்ரி ஃப்ரீ தாங்க. இந்த டேமுக்கு போகிற வழியெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குங்க. நீங்கள் ஓன் வெஹிக்கிளில் வந்தீங்கன்னா அங்கெல்லாம் நீங்கள் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு வரலாம். இதை பார்த்துட்டு அடுத்து நாங்கள் போன இடம் மாத்தூர் தொட்டி பாலம். இது ஆசியாவிலேயே மிகப்பெரிய தொட்டி பாலங்க. இந்த பாலம் 1966ஆம் ஆண்டு நம்ம முன்னாள் முதல்வர் காமராஜர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தாங்க கட்டப்பட்டது. இந்த பாலம் 1 கிலோமீட்டர் நீளமும் 7 அடி அகலமும் 115 அடி உயரமும் கொண்டது இந்த தொட்டி பாலம். இங்கிருந்து கீழே பசுமையான மலைகளும் பள்ளத்தாக்குகளும் தேங்காய் தோப்புகளும் என பார்க்கக்கூடிய அவ்வளவும் இயற்கை எழில் கொஞ்சம் அழகுடன் இருக்குங்க. இப்படி ஆசியாவோட நீளமான தொட்டி பாலத்தையும் அங்கே கொட்டி கிடக்கிற அழகையும் ரசிச்சுட்டு வந்தோம்னா இந்த கன்னியாகுமரி ட்ரிப் முடிஞ்சதுங்க. இந்த கன்னியாகுமரி 2 நாள் ட்ரிப்புக்கான செலவு எனக்கு 2500 தாங்க. நீங்களும் டைம் இருந்தால் கண்டிப்பாக கன்னியாகுமரியை இப்படி சுற்றி பாருங்கள். வேறொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.